இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, உலகத்தையே படைத்த நீர் உம்மையே தாழ்த்தி மனித உருவில் தோன்றி ஏழையாக வாழ்ந்து மனிதர்களின் நிலைகளை உணர்ந்து அவர்களுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தவரே, இயேசு ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தினால் மக்களுக்கு அநேக அற்புதங்களை நாள்தோறும் செய்து கொண்டிருப்பவரே, நாங்கள் உடல் நோயால் வாடும் பொழுதும் மனநோயால் வாடும் பொழுதும் துன்பத்தில் இருக்கும் போதும் சோதனைகளில் இருக்கும் போதும் கஷ்டங்களில் இருக்கும் போதும் உம்மிடம் வந்து ஜெபிக்கும் பொழுது இந்த ஆராதனை வழியாக நீர் எவ்வளவோ அற்புதங்களை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம். உமது உடனிருப்பிற்காக, உமது பரிவிரக்கத்திற்காக, உமது கருணைக்காக நாங்கள் நன்றி கூறி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், இதோ கிறிஸ்து செல்வராயிருந்தும் நமக்காக ஏழையானார். அவருடைய ஏழ்மையினால் நாம் அனைவரும் செல்வராகும்படி இவ்வாறு செய்தார் என்று முதல் வாசகம் கூறுகிறது. இயேசு கிறிஸ்துவே மனித உருவில் எங்களுக்காக தோன்றி சாவை ஏற்கும் அளவிற்கு, அதுவும் சிலுவை சாவை ஏற்கும் அளவிற்கு நீர் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடந்தீர். அதன் வழியாக நாங்கள் அனைவரும் உமது ஏழ்மையினாலும் உமது இறப்பினாலும் உயிர் பெற்றோம், வாழ்வு பெற்றோம், மன்னிப்பு பெற்றோம். நற்செய்தி வாசகத்திலே நாம் தெல்லம் தெளிவாக பார்க்கிறோம். நம்முடைய பகைவர்களையும் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. மேலும் ஆண்டவர் தெல்லம் தெளிவாக கூறுகின்றார், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள், இப்படி செய்வதால் நீங்கள் விண்ணகத் தந்தையின் மக்கள் ஆவீர்கள் என்று கூறுகிறது. இறைவன் எவ்வாறு நல்லோர் மீதும் தீயோர் மீதும் மழையை பெய்யச் செய்கிறார் என்பதை தெல்லம் தெளிவாக விளக்கி காட்டுகிறது.
இயேசுவே ஆண்டவரே, இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்தபோது மக்களுக்கு நல்லதை செய்தீர். உம்மை வெறுத்தவர்களையும் அன்பு செய்தீர். நாங்களும் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து உம்முடைய நற்செய்தியை பயன்படுத்தி நாங்கள் வாழவும் அதன் மூலமாக உமது சீடர்களாக இந்த உலகத்தில் இருக்கவும் நீர் அருள்தாரும். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாமல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.